அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு மார்ச் 6ஆம் தேதியிலிருந்து 12ஆம் தேதி வரை கஷ்டம் விலகும் நேரமாக இந்த வாரம் எந்தெந்த விஷயங்களில் அமைந்துள்ளன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சப்தமஸ்தானத்தில் சஞ்சரித்து வந்த சுக்கிரன் மிகவும் வலுவாக அஷ்டமஸ்தானத்திற்குள் நுழைகிறார். அது மட்டுமல்லாது ராசியின் அதிபதியான சந்திரனும் சப்தமஸ்தானத்தில் இருந்து அஷ்டமஸ்தானத்தில் நுழைந்து பின்னர் பாக்கியஸ்தானத்தில் நுழைகிறாருங்க. எனவே நிச்சயமாக கஷ்டம் விலகும் தருணமாக கடகராசிக்காரர்களுக்கு அமைவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிறைந்த ஒரு தருணமாக இந்த தருணம் அமைய போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது அஷ்டமஸ்தானத்தில் அஷ்டமாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பது நிச்சயமாக சாதகமற்ற ஒரு அமைப்பாக இருந்தாலும் கூட அவர் ஆட்சி பலம் பெற்று வலுவாக வீற்றிருப்பதன் காரணமாக கடகராசிக்காரர்களுக்கு வெகுவளவில் சில சிரமங்கள் குறைகிறது. ஏனென்றால் அவர் நீதி தவறாத, நடுநிலை தவறாத நியாயஸ்தராக செயல்படக்கூடியவர்தான் சனி பகவான். அப்படிப்பட்டவர் நாம் செய்த பாவ புண்ணியங்களை கணக்கிட்டு அதன் அடிப்படையில் தான் நன்மை தீமையாக இருந்தால் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அப்படிப்பட்டவர் தற்போது மிகவும் வலுவாக கர்மஸ்தானம் குரு சஞ்சரிக்கும் போது ராகு 9இலும் கேது 3இலும் சஞ்சரிக்கும் போது அஷ்டமஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய சனி பாதிப்பை ஏற்படுத்த மாட்டாருங்க. அவருடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரன், சூரியன் மற்றும் சந்திரனின் அமைப்பு காரணமாக மாறுதல் நிச்சயமாக ஏற்படுவதற்கான வாய்ப்பு ஏற்பட்டாலும் அவை கஷ்டம் விலகக்கூடிய இனிமையான தருணமாக தான் அமையும். ஏனென்றால் இந்த வாரத்திற்கு பிறகு மிகவும் வலுவாக சூரியன் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் நுழைகிறார். அஷ்டமஸ்தானத்தை விட்டு சூரியன் 9ற்கு செல்வது நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு நன்மை நிறைந்த ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. இந்த வாரத்தில் சூரியனின் அமைப்பு காரணமாக அலைச்சல் வெகுவரவில் நிச்சயமாக குறைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் உங்களை விட்டு படிப்படியாக விலகக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். இந்த வாரத்தின் துவக்கத்தில் சப்தமஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய ராசியின் அதிபதி மிகவும் வலுவாக இந்த 3 கிரக நிலைகளுடன் இணைந்து 4 கிரகங்களாக அஷ்டமஸ்தானத்தில் அமர்ந்து பல சிரமங்களை விலக்க விடக்கூடிய ஒரு வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். ஏனென்றால் வாழ்வில் நிறைந்திருக்கக்கூடிய பல கஷ்டங்கள், சிரமங்கள் குடும்ப ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் உத்தியோக ரீதியாகவும் விலகுவதற்கான வாய்ப்பு உண்டு. நீண்ட நாட்களாக நல்ல வரன் கிடைக்கவில்லையே, பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் திட்டமிட்டாலும் தள்ளி தள்ளி சென்று கொண்டிருக்கிறது என்று எண்ணி வருத்தப்பட்டவர்களுக்கு அவற்றில் நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாறுதலை பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் தொழில் ரீதியாக நீங்கள் எதிர்கொள்ளக்கூடிய பணிகளில் பெரிய அளவிற்கு கட்டையிடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இல்லை. நீங்கள் திட்டமிட்ட பணிகளை மிக சிறப்பாக செய்து கனகச்சிதமாக லாபம் பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. ஆனால் சனி அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் சின்ன சின்ன தடைகள் சத்தியமாக வருவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. ஆனால் அவற்றை விளக்கக்கூடிய வகையில் சுக்கிரன் அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் அஷ்டமஸ்தானத்தில் மறைந்து பல சிரமங்களை விலக்கிவிடப் போகிறாருங்க. எனவேதான் உத்தியோக ரீதியாக சக பணியாளர்கள், தொழில் அதிபர்கள், மேல் அதிகாரிகள் மற்றும் நிர்வாகத்தினருடன் ஏற்பட்ட அனைத்து விதமான சிரமங்களிலும் நல்லதொரு மாறுதலை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு உருவாகிறது என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. இந்த தருணத்தில் கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளிலும் மிக சிறப்பான பொன்னான ஒரு தருணமாக அமைவதற்கான யோகம் உண்டு. கலைத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் அஷ்டமத்தில் மறைந்திருக்கக்கூடிய இந்த தருணம் என்பது பொருளாதார ரீதியான சிக்கல்களை வெகுவளவில் மாற்றத்தை தரப்போகிறாருங்க. ஏனென்றால் அஷ்டமஸ்தான சஞ்சார நிலையில் அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சனியுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார். சனி ஆட்சி பலம் பெற்றிருப்பது நிச்சயமாக மாறுதலுக்கு அடித்தளமிடக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் அரசியல் சார்ந்த பணிகள்ல மிக முக்கியமான ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. மிக முக்கியமான முடிவுகளையும் திட்டங்களையும் சிறப்பாக கையாளுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. இந்த தருணத்திற்கு பிறகு மிக பெரிய அளவில் மாற்றத்தை வெற்றியை தரக்கூடிய வலுவான அமைப்பில் உச்சம் பெற்று சஞ்சரிக்க போகிறாருங்க சுக்கிரன். எனவேதான் இந்த தருணம் என்பது மிக பெரிய அளவில் வெற்றிக்கு அடித்தளமிடக்கூடிய ஒரு தருணமாக கலைத்துறை சார்ந்த பணிகளில் நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு அமைவதற்கான யோகம் உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் ஜீவனாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் அஷ்டமத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். ஆனால் அதே சமயம் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய குரு மிக விரைவில் லாபஸ்தானத்தில் நுழைய இருக்கிறார். தர்மஸ்தானத்தை முற்றிலுமாக நிறைவு செய்யக்கூடிய இந்த தருணம் என்பது நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய தொழில், வியாபாரம், உத்தியோகம், குடும்ப ரீதியான பணிகளில் இருக்கக்கூடிய பல சிரமங்கள் வெகுவளவில் குறைவதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. குரு ஜீவனஸ்தானத்தில் வீற்றிருப்பதால் குடும்ப ரீதியாக கொடுக்கல் வாங்கல், உறவினர்கள் மற்றும் நண்பர்களிடம் இருந்த கருத்து வேறுபாடும் பகை உணர்ச்சியும் நீங்கி ஒற்றுமை பிறக்கக்கூடிய வாய்ப்பும் யோகமும் உண்டு. பல்வேறு வகையான தடைகள், தாமதங்கள் அனைத்தையும் தங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைந்துள்ளது. நிழல் கிரகமாக உள்ள ராகு 9ஆம் இடத்திலும் மோட்சக்காரகரான கேது 3ஆம் இடமான சகாயஸ்தானத்திலும் சஞ்சரிப்பது நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய பல தடைகள், சிரமங்களை விளக்குவதோடு மட்டுமல்லாது கற்பனையான பயம், எதிர்காலத்தை பற்றிய அச்சம், குழப்பமான மனநிலை போன்ற அனைத்தையுமே விலக்கிவிட்டு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மனநிலையும் முன்னேற்றத்தையும் பெற்றுத்தரப்போகிறார் என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க.
இது நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது சப்தமஸ்தானமாகிய ஏழில் உச்சம் பெற்றிருக்கிறார் மங்களகாரகனான செவ்வாய். மங்களகாரகனான செவ்வாய் ஏழில் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த தருணம் என்பது நிச்சயமாக புதிய நிலம், வீடு, வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள், எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சிறப்பான தருணமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் செவ்வாய் சப்தமஸ்தானத்தில் இருப்பதோடு மட்டுமல்லாது ஜென்ம ராசியை வலுவாக பார்க்கிறார். மங்களகாரகனின் சுப பார்வை மிகவும் அபரிவிதமாக ஜென்மராசிக்கு கிடைப்பதால் அஷ்டமசனியின் ஆதிக்கம் இருந்தாலும் கூட நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மங்களகரமான இல்லத்தில் நடைபெறுவதற்கான வாய்ப்பு மிகவும் அதீதமாக உண்டு. எனவே மங்களகரமான நிகழ்வுகளில் மகிழ்ச்சி இரட்டிப்பாக கிடைப்பதற்கான யோகம் உருவாகக்கூடிய ஒரு தருணமாகவும் புதிய நிலம், வீடு, வாகனம், ஆடை ஆபரண சேர்க்கை போன்றவை கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளும் நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க செவ்வாய். எனவேதான் இந்த வாரத்தில் அஷ்டமத்தில் பல கிரகநிலைகள் வீற்றிருந்தாலும் கூட கடகராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கஷ்டம் விலகக்கூடிய ஒரு சிறந்த வாரமாகவும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றமும் விசேஷ தருணங்களும் மிக சிறப்பாக அமைவதற்கான அடித்தளமிடக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைந்துள்ளது என்பதில் சந்தேகமே இல்லை. அதிலும் குறிப்பாக இந்த வாரத்தில் மகா சிவராத்திரி என்று மிகப்பெரிய அளவில் நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டுங்க. எனவே கடகராசிக்காரர்கள் நிச்சயமாக வருகின்ற மகா சிவராத்திரி அன்று சிவனை வழிபாடு செய்யுங்கள். அப்படி செய்வதால் பிரபஞ்சம் உங்களுக்கு அதீதமான ஆற்றலையும் முன்னேற்றத்தையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த ஆற்றல் பல வகையில் ஏற்படக்கூடிய சிரமங்களை விலக்கி நன்மை நிறைந்தவையாக நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு மாற்றி கொடுக்கும் என்பதில் சந்தேகமே வேண்டாம்.